Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பிப்ரவரி ஃபோர்டீன்த் காதலர்கள் தினம். சின்ன வயசாக நம்ம இருக்கப்போ லவ்வர்ஸ் டே அப்படின்னு சொல்லி வந்தால் அதை நல்லா சந்தோஷமாக கொண்டாடுவோம். அதுவே நமக்கு கொஞ்சம் வயசு ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போயிடுவோம். அது அதுவும் ஒரு சாதாரண நாள் மாதிரியே கடந்து போயிடும். ஆனால் சின்ன பசங்க வந்து நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, அவங்க பேரை வெளியே கூட்டிகிட்டு போகிறது, சாப்பிட கூட்டிகிட்டு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. ஆனால் ஏஜ் ஆக ஆக அதை நம்ம வந்து விட்டுடுறோம். அப்படி விடக்கூடாதுங்க. அதுக்காக நான் போய் நீங்கள் ஏதோ ஒரு பீச் ரிசார்ட் புக் பண்ணி கேக் கட் பண்ணி ரிங் போட்டு பட்டாசு விட்டு அப்படியெல்லாம் நான் கொண்டாட சொல்லுங்க. சாதாரணமாக சும்மா ஒரு பார்வை, ஒரு வார்த்தை அது இருந்தாலே இந்த லவ்வர்ஸ் டே அப்படிங்கிறது ரொம்ப சுகமாக நல்லா இருக்கும். அதை நம்ம எல்லாருமே பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம வந்து அதை பண்ண வைக்கப்படுறோம். ஃபாரின்லலாம் வந்து எல்லா வயசில் இருக்கவங்களும் அந்த லவ்வர்ஸ் டே அப்படிங்கிற விஷயத்த செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவில் தான் நம்ம வந்து வெக்கப்பட்டுட்டு, மனசுக்குள்ளே ஆசைகள் இருந்தாலும் வெக்கப்பட்டுட்டு அதை நம்ம கொண்டாடுறதில்ல. அதை வந்து சின்ன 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 அசைவுகள்லையும் சின்ன பார்வைகள்லையும் சின்ன வார்த்தைகள்லையுமே கொண்டாடினா கூட போதும். அதையெல்லாம் இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காதலர் தினம் அப்படின்னு வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து அதை பற்றி தானே பேசணும். அதனால் நான் வந்து ரெண்டு கதையோட இன்றைக்கி வந்திருக்கேன். ஒன்று வந்து இதிகாச கால மகாபாரத இடிம்பியுடைய காதல், இன்னொரு காதல் அடுத்தது சொல்கிறேன். மகாபாரதம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து கிளை கதைகள் நிறையா இருக்குது. அதில் தான் இடும்பியுடைய காதல் கதை வருது ஃப்ரெண்ட்ஸ். அஸ்தினாபுரத்துலேருந்து கௌரவர்களை ஒரு மாளிகை கட்டி அங்கே உங்களை குடியமர்த்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரக்கு மாளிகை கட்டி அவங்கள ஏமாற்றி கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வர்றாங்க. அதை வந்து விதுரர் வந்து அவங்களுக்கு உணர்த்துறார் ஒரு குறிப்பால். அதை வந்து பீமன் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அந்த அரக்கு மாளிகையில் தங்கி இருக்கப்போ நைட்டு வந்து அந்த மாளிகைக்கு தீ வச்சு விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த விதுரர் சொன்ன குறிப்பை வச்சு இந்த பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரும் குந்தி தேவியும் அந்த மாளிகையிலேருந்து ஒரு சுரங்கப்பாதை வழியாக வெளியேறி ஒரு காட்டுக்கு போகிறாங்க. அந்த காட்டை போய் அங்கே போய் பார்த்ததும் அந்த காடு ரொம்ப அமைதியாக ரொம்ப அழகாக இருக்குது. அந்த காட்டிலேயே ஒரு பர்ணசாலை போட்டு தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அஞ்சு பேரும் சேர்ந்து அழகாக ஒரு பர்ணசாலை அமைக்கிறாங்க. அதில் அன்னைக்கு நைட்டு அவங்க எல்லாருமே தூங்குறாங்க.
அது காடாக இருக்கனால ஏதாவது மிருகங்கள் இருக்கும், அதனால் நான் முழிச்சிருந்து உங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்கன்னு சொல்லிட்டு பீமன் வந்து அங்கே வெளியே அந்த பர்ணசாலைக்குள்ளே அவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இவர் வெளியே உட்காந்து காவல் காத்துட்ருக்காரு. அந்த காடு யாரோட காடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இடும்பன் சொல்லி ஒரு ராட்சசன் அந்த காட்டில் இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காட்டோட பேரே இடும்பவனம். அந்த காட்டில் சுற்றியும் நிறைய கிராமங்கள் இருந்திருக்கு. இந்த இடும்பன் வந்து மனித மாமிசம் சாப்பிடக்கூடிய ஆளாக இருக்கனால அந்த சுற்றி இருந்த கிராமங்களில் இருந்த நிறைய ஆட்களை அவன் பிடிச்சு சாப்பிட்டுறான். அந்த பயத்தில் அந்த சுற்றி இருக்க கிராம மக்கள் எல்லாருமே ரொம்ப தூரமாக போய் வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவனுக்கு மனித மாமிசமே கிடைக்காம இருக்குது. அந்த நேரத்தில் இவங்க அங்கே போய் தங்கிறதுனால அவனுக்கு அந்த மனித வாடை வந்து அவன் வந்து வலம் வரான். காட்டில் எங்கே யாரோ மனித வாடை வருது, அப்போ இங்கே யாரோ மனிதர்கள் வந்திருக்காங்க, போய் தேடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பனும் அவனுடைய செல்ல தங்கச்சியுமான இடிம்பி ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே வலம் வந்து மனிதர்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க தேடி வர்றப்போ அவங்க வந்து இந்த ஒரு பர்ணசாலை புதுசாக இருக்கிறதையும் அங்கே ஒரு இளைஞன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு அங்கே போகிறாங்க, பக்கத்துக்கு வராங்க. அப் வந்ததும் இடும்பன் வந்து யார் நீ, எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பீமன் வந்து பதில் சொல்கிறார், நாங்கள் ஒரு குடியானவங்க, சும் இந்த வழியாக வந்தோம், எங்கே தங்குறதுன்னு தெரியல, அதனால் இங்கே தங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து என்னுடைய காடு, என்னோட இது இல்லாமல் யாரும் இங்கே தங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மனித மாமிசம் சாப்பிட்ற ஆள், இன்றைக்கி உன்னை நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாரு. போகிறப்போ அந்த உள்ளேருந்து கொரட்டை சத்தம் வருது. அதுக்கு எட்டி பார்த்தா இன்னும் நிறைய மனிதர்கள் இருக்கிறத பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிடுது. ஓ, இன்றைக்கி நீ மட்டும் இல்லை, எனக்கு நல்ல வேட்டை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கதவை திறக்கறதுக்கு போனதும் பீமனுக்கு கோபம் வந்து அவரை வந்து அடிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு யுத்தம் நடந்து அந்த யுத்தத்தோட முடிவில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அதுதானே முடிவாக இருக்க முடியும். பீமன் வந்து இடும்பனை கொன்னுறாரு. அந்த சத்தம் கேட்டு அந்த உள்ளே இருந்த குந்தி தேவி மிச்ச நான்கு சது சகோதரர்களும் எந்திரிச்சு வராங்க. பீமன் வந்து இடும்பனை வதம் பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு சிலை மாதிரி இடும்பி நின்று பீமனையே பார்த்துட்ருக்கா. அதாவது அவளுக்கு அதிசயம் ஆயிடுச்சு. ஊரையே கொன்று சாப்பிட்ற ஒரு ராட்சசன் அவளுடைய அண்ணன், அந்த ராட்சசனை ஒரு மனிதன் வதம் பண்ணிட்டான் அப்படிங்கிறத அவனால் புரிஞ்சுக்கவும் முடியல. இப்படி கூட தன் அண்ணனை விட ஒரு பலசாலி இருக்கானா அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரே ஆச்சரியம் ஆயிடுது. பீமனை பார்த்து அந்த அகண்ட தோள்களையும் புஜபலத்தையும் பார்த்து அவ ரொம்ப அதிர்ச்சிச்சு போய் கல்யாணம்னு ஒன்று செஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி ஒரு ஆணை தான் கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளுடைய மனசுக்குள்ளே இருக்கிற காதலை அங்கே பீமன் கிட்ட வெளிப்படுத்துகிறா. பீமன் வந்து அதிசயமாக தன்னுடைய அண்ணனை கொன்ன ஒருத்தர் மேலே கோபம் தானே வரும், ஆனால் இந்த பெண்ணுக்கு என்னடா காதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பீமன் அதிசயித்து போகிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் வேற ராட்சசங்க, நாங்கள் மனித குலம், அப்படியெல்லாம் உன்னை கா கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு பீமன் சொல்கிறாரு. ஆனால் அவள் வந்து அவளோட காதலை எடுத்து சொல்லி அவ கதறா. அப்போது குந்தி தேவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாவம் ஆதரவற்று அண்ணனை இழந்து நிற்கிற அந்த பொண்ணு, அதனால் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி குந்தி தேவி எடுத்து சொல்கிறாங்க. அது கேட்டதும் பீமனுக்கு என்ன தோணுதுன்னா, சரி பாவம் அவ அவளோட அண்ணனை கொன்ன அந்த பாவத்துக்காகவாவது அவளுக்கு அந்த வாழ்க்கையை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்போது ஒரு கண்டிஷன் மட்டும் போடுறாரு, நான் வந்து ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் மட்டும்தான் உன் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை விட்டுட்டு என் அந்த குடும்பத்தாரோடு போயிடுவேன், அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் நான், அதனால் உன் கூடயே முழுமையாக இருக்க முடியாது, இது நீ ஒத்துக்கிட்டீன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அவள் ஒத்துட்டு பீமனை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கடோர்கஜன் அப்படின்னு சொல்லி ஒரு மகன் பிறக்கிறாரு. அந்த மகன் பிறக்கிற வரைக்கும் பீமன் இடும்பி கூடயே வாழ்ந்துட்டு மகன் பிறந்ததுக்கப்புறம் இடும்பியும் மகனையும் அந்த வனத்திலேயே விட்டுட்டு அவர் வந்து பாண்டவர்கள் கூட வந்து சேர்ந்துக்கிறாரு. இதுதாங்க இடும்பியுடைய காதல் கதை. அதாவது தான் அண்ணனையே ஒருத்தன் கொன்றிருக்கான், ஆனால் அவன் மேலே அவங்களுக்கு காதல் வருது. ஏன் வருது அப்படின்னா, தான் நம்ம தானே, நம்ம குடும்பம் தானே மிகப்பெரிய பலசாலிகள் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு திடீர்னு அவன் அண்ணனையே வதம் பண்ணுற அளவுக்கு ஒரு பலசாலி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதும் அவன் மேலே அவளுக்கு தீராத ஒரு காதல் வந்துடுது. உன் கூட இவ்வளவு காலம் மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் சரி அது என்ன வேணாலும் சரி, நீ எப்படி சொன்னாலும் சரி, ஆனால் நீ உன் கூட தான் நான் வாழணும்னு சொல்லி அவங்க கூட வாழ்கிற அளவுக்கு அவளுக்கு அப்படி ஒரு காதல் வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது வந்து அந்த காலத்து இதிகாச காதல். ஆனால் இப்போது அதே மாதிரி காதல் இப்போவும் இருக்குது, நம்ம கூடயே அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டும் இருக்காங்க. இதுக்கு வந்து நம்மக்கிட்ட நேரடி ஆதாரங்கள் இல்லை, ஆனால் கதாபாத்திரங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து காதல் படம் பார்த்துருப்பீங்க. அந்த காதல் படத்து நாயகியும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தரோட பொண்ணுங்க. அந்த பொண்ணை ஒரு ராஜ்யத்தோட இளவரசி மாதிரி அந்த பணக்காரர் வளர்த்துறாரு. அதாவது அவருக்கு அவர்கிட்ட வேலை செய்கிறவங்க கூட அந்த பொண்ணு முன்னாடி கை கட்டி நிற்பாங்க. அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த பொண்ணு மேலே அவ்வளோ அன்பு செலுத்துகிறாங்க. அதை அதாவது ஒரு இளவரசிக்கான எல்லா சௌகரியங்களோடையும் அன்போடையும் வாழ்ந்துட்டுருக்க ஒரு பொண்ணு ஒரு நாள் திடீர்னு ஒரு கா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு இளைஞன் வந்து அவளை திட்டுறான். அவள் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து அவளை கண்ணா பின்னான்னு திட்டுறான் கடும் கோபத்தில். அவ அப்போ தான் அவளுக்கு புரியுது, நம்ம மேலே கூட ஒரு ஒருத்தர்னால கோபப்பட முடியுமா, தப்பு தப்பாக திட்டுவாங்களா? ஏன்னா தான் யார், தான் எவ்வளோ பெரிய இடத்த சேர்ந்த ஒரு பொண்ணு, இளவரசி மாதிரி வாழ்ந்துட்டுருக்க ஒரு பொண்ணுக்கு திடீர்னு ஒருத்தர் வந்து தன்னை திட்டுறத பார்த்ததும் அந்த பிள்ளைக்கு பயமோ இல்லை வெறுப்போ வரல, அவங்க மேலே ஒரு ஆர்வம் வருது. என்னடா இது, நம்மளை கூட ஒருத்தர்னால திட்ட முடியுமா, நம்ம எவ்வளோ பெரிய ஆளோட பொண்ணு, அதெல்லாம் தெரிஞ்சு கூட நம்மளை ஒருத்தர் திட்டுறாரு அப்படின்னா இவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணுக்கு அவன் மேலே காதல் வருதுங்க. அப்படி ஒரு ஒரு அடர்த்தியான காதல், அதாவது விலகி போகிறதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிக அடர்த்தியான ஒரு காதல் வருது அவன் மேலே. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணுறாங்க. அது தெரிஞ்சதும் அவள், நான் உன் கூட தான் வாழணும், இங்கே இருந்தால் நம்மளை வாழ விட மாட்டாங்க, நம்ம வெளியூர் எங்கேயாவது போயிடலான்னு சொல்லி கேட்குறா. அவளும் சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறான். அவள் வந்து மிக வசதியாக வாழ்ந்த ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணு அவன் நிற்கிற சொல்கிற இடத்துல நிற்கிறா, அவன் நடக்க சொல்கிற இடத்துல நடக்கிறா, அவன் சாப்பிட சொல்கிற இடத்துல சாப்பிட்றா. அந்த மாதிரி அவளுக்கு ஒத்தே வராத இடமா இருந்தாலும் அவன் அங்கே இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணு எல்லாத்தையும் சகிச்சுட்டு அவன் கூட வாழ தயாராக இருக்கா. ஒரு ரோட்டில் ஒரு சின்ன காம்பவுண்டில் இருக்க விநாயகர் முன்னாடி தான் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டுறாங்க. அதையும் அவள் ஏற்றுக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு சின்ன குடிசை வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சு அங்கே தான் நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிறதையும் அவளுக்கு சொல்லுவாங்க. அதுக்கும் அவள் தயாராக இருக்கா. அந்த அளவுக்கு அந்த காதல் அப்படிங்கிறது அவங்கள அவங்களுக்கு வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லாமே, அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், பாட்டி இருக்காங்க அவ்வளோ பாசமாக அவளை பார்த்துக்குவாங்க, அவங்க வேண்டாம், அந்த பெரிய வீடு வேண்டாம், காரு வேண்டாம், எந்த சொத்தும் வேண்டாம், எல்லாத்தையுமே அவனுக்காக விட்டுட்டு மிக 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 ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை அவள் தேர்ந்தெடுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இந்த மாதிரி பெண்களால் இந்த அளவுக்கு காதல் வயப்பட முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அஞ்சாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சாம் பாவம் அஞ்சாம் பாவத்தையே தொடர்பு கொண்டு இருக்கிறது தான் இந்த அளவுக்கு அவங்கள காதல் வயப்பட வைக்குது. இந்த கிரக நிலையை நான் உங்களுக்கு இன்னும் விவரி விவரித்து சொல்கிறேன். அதுக்கு வந்து நம்ம சும்மா வாயால் மட்டும் சொல்லிட்டா பத்தாது, வகுப்பு மாதிரியே உங்களுக்கு நான் அதை விளக்கி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்மூடித்தனமான காதல் வயப்படுறது அப்படிங்கிற விஷயத்துக்கான கிரக நிலைகளை பற்றி நம்ம அடுத்து வரப்போகிற பதிவுகளில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய காதல்கள் இருக்குது, அதையும் நம்ம வரப்போகிற பதிவுகளில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.